மக்களை, எந்த வீடியோட எதை பத்தின்னு கேட்டீங்கன்னா, வியானாவெல்லாம் ப்ரோமோல வருதுங்க. என்ன ப்ரோ சொல்றீங்க? வியானான்னு ஒரு
BB9லயா அப்படிங்கிற மாதிரி இருந்த ஒரு நபர் ப்ரோமோல்லாம் வர்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்படி என்ன சம்பவம்னு கேட்டீங்கன்னா, நேத்து நடந்த அந்த ஒரு பெரிய டாஸ்க், அந்த டாஸ்கோட பேர் வந்து சரியான ஃபன்னா தான் இருக்கும். யாரா அந்த பையன், யாரா அந்த பையன், யாரா அந்த பையன் டாஸ்க்ல வியானா நம்ம இவரை பிடிச்சிக்கிட்டே இவர் டிராவல் பண்ணிடலாமோ அப்படின்னு தோணுது. ஜெயிக்கிற குதிரை, அவர் பின்னாடி பிடிச்சிக்கிட்டே டிராவல் பண்ற குதிரை அப்படிங்கிறதுல வந்து நம்ம தர்பூசணி ஜெயிக்கிற குதிரை, தர்பூசணி பிடிச்சிக்கிட்டே போனது கானா வினோத், அவர் பிடிச்சிக்கிட்டே டிராவல் பண்ணி போயிடலாம்னு நினைக்கிறாரு அப்படிங்கிற பேசுறதா இருக்கட்டும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, 3 பேர் ஒரே டீமா, இவங்களுக்கு பாதுகாப்பு இவங்க, இவங்களுக்கு நிழல் இவங்க அப்படின்னு சொல்லி அப்படியே அண்டை கொடுத்து கூட்டிகிட்டே போயிட்டு இருக்கிறது வந்து நம்ம கனியக்கா, சபரி அண்ணன், அப்புறம் எப்படி இவங்க 3 பேரும் ஒருத்தரோட நிழல்ல ஒருத்தர் சாஞ்சிட்டு போயிட்டே இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அந்த மொமெண்ட்ல வியானா பேசுனதா இருக்கட்டும், இல்லை பிக் பாஸுக்கே வியானா பேசுனது பிடிச்சி போனதுனால வியானாவை இன்னைக்கு ப்ரோமோல காமிச்சிட்டாங்களா அப்படிதான் தோணுது. என்ன வியானா இவ்வளோ சூப்பராக பேசிட்டீங்க, தெளிவாக பேசிட்டீங்க, நீங்கள் சொன்ன விஷயம் நல்லா இருந்தது, கருத்துக்கள் நல்லா இருந்தது அப்படின்னு நேற்று பிக் பாஸ் சொல்லும் போதே தெரில ப்ரோ. இன்னைக்கு ப்ரோமோல வியானா தான் அப்படிங்கிறது, இன்னைக்கான ப்ரோமோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோல முழுக்க முழுக்க வியானா தான். ஆஹா ஆசினி அப்படிங்கிற மாதிரி ஓரமாக உட்காந்துட்டு, அது வந்து நான் ஒரு மாதிரி தான் சொல்கிறேன், அவங்க எல்லாரும் தப்பாக நினச்சிக்கிறாங்க, நாம சரியாக தான் சொல்கிறோம், அவங்க அப்படி ஓரமாக பேசிகிட்டு இருந்தவங்கள இன்னைக்கு ப்ரோமோ லெவலுக்கு வந்தது மிகப்பெரிய முன்னேற்றம் தான் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வியானா பற்றி உங்களுக்கு தோன்ற மூமெண்ட்டை எல்லாம் பண்ணுங்க. என்னன்னா, வியானாங்கிற ஒரு ரோல் பிபியில் இருக்கிறாங்களா அப்படிங்கிறத நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்குது. BB9ல வியானா இருக்கிறாங்க. இன்னைக்கு ப்ரோமோ பார்த்தீங்கன்னா தெரியும். அது இல்லாமல் ஒரு விஷயம் உண்மையிலுமே ஏற்றுக்கணும் மக்களே, நான் வியானா வந்து பார்த்தீங்கன்னா குக்கிங்கில் வந்து சூப்பராகவே ஒருத்தருக்கு பங்கு பிரித்து கொடுக்குறதா இருக்கட்டும், சமைச்சு கொடுக்குறதா இருக்கட்டும், இந்த வாரம்லாம் வியானா நல்லாவே வெளியில் தெரிஞ்சாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வியானா பற்றி உள்ளே இருக்கிற பெஸ்ட்டு ஒஸ்ட்டு கண்டஸ்டன்ட் யார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிக் பாஸ் லைவ் அப்டேட்டில் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் மக்களே.